அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோல நம்ம பாலிட்டியில ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஆர்டிகல் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஆர்டிகல் நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஆர்டிகலை வந்து நிறைய பேர் ஈஸியாகவும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா இந்த ஆர்டிகல்ல நிறைய கீ பாயிண்ட்ஸ் இருக்கு. மேக்ஸிமம் முன்னாடியெல்லாம் வந்து ஒரு ஆர்டிகல் கொடுத்துட்டு இந்த ஆர்டிகலை பத்தி இப்போ எக்ஸாம்பிளுக்கு 100 அப்படிங்கிறது கேஸ்டிங் ஓட்டு. ஓகேவா? ஸோ நமக்கு அது மட்டும் தான் தெரியும். பட் அதுக்குள்ள சபாநாயகர் எப்போ வாக்களிக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ஆர்டிக்கலோட, அதாவது முக்கியமான ஆர்டிகல் இருக்கும் இல்லையா, ஸோ அதோட முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எக்ஸாம்ல எந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலுமே கூட நம்ம ஈஸியா வந்து அந்த கொஸ்டினை வந்து அப்ரோச் பண்ணி கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி Article-108 வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல். ஸோ அதை பத்தி நம்ம இந்த வீடியோ முழுசா பார்க்க போறோம். ஓகேவா? ஜஸ்ட் ஒரு 7 or 8 மினிட்ஸ்ல பார்த்து முடிச்சிடலாம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் 108 ஆர்டிகல் என்ன அப்படின்னா கூட்டு கூட்டம். ஃபர்ஸ்ட் கூட்டு கூட்டம்னா என்ன சார், அது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரியணும். கூட்டு கூட்டம் அப்படிங்கிறது வந்து மக்களவை, மாநிலங்களவை அப்படின்னு இரண்டு அவைகள் இருக்கு. ஓகேவா? ஸோ மக்களவையில ஒரு மசோதா கொண்டு வராங்க அப்படின்னா, அதாவது இப்ப தமிழ்நாட்டிலே வந்து ஏதாவது ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்னு மத்திய அரசு நினைச்சு ஒரு மசோதா கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் பேருக்கு. அதையெல்லாம் வந்து மெஜாரிட்டியில வந்து எம்பி வந்து ஓட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால மக்களவையில அந்த மசோதா வந்து பாஸ் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ அதை வந்து சபாநாயகர் மாநிலங்களவை கொடுக்குறாங்க. மாநிலங்களவையில அது வந்து மக்களவையில் நிறைவேறிச்சு, மாநிலங்களவையில் நிறைவேறாம இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் பொதுவாக சொல்றேன், நிறைவேறாம இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரெண்டு பேத்துக்கு முரண்பாடு ஏற்படுது. ஓகேவா? மக்களவை வந்து நிறைவேறுது, மாநிலங்களவை வந்து நிராகரிக்கிறாங்க. அதே மாதிரி மக்களவையில வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கோ இல்லாட்டினா மத்திய அரசு வந்து இந்தியாவுக்கு ஒரு சட்டம் போடுது அப்படின்னா மாநிலங்களவை வந்து அந்த சட்டம் வந்து மெஜாரிட்டி ஆகி ஓட் பண்ணி அந்த மசோதா வந்து ஜெயிச்சிட்டாங்க. பட் மக்களவையில வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டு பேத்துக்குமே முரண்பாடா இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த டைம்ல குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ரெண்டு அவையும் வந்து கூட்டு கூட்டுவாரு. அதாவது மக்களவையில, மாநிலங்களவையில கூட்டு கூட்டம் நடக்காது, மக்களவையில தான் கூட்டு கூட்டம் நடக்கும். இதுவுமே ஒரு TNPSC question. ஓகேவா? ஸோ மக்களவையில தான் கூட்டு கூட்டம் நடக்கும். அது யாரு அழைப்பு விடுவார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஏன் வந்து அழைப்பு விடுறாரு? ஒரு மசோதா நிறைவேற முடியாம இரண்டு அவைகளுமே வந்து முரண்பாடா இருக்கு. அதாவது ஒரு மசோதா நிறைவேறணும் அப்படின்னா மக்களவையிலும் நிறைவேறணும், மாநிலங்களவையிலும் நிறைவேறணும். இரண்டு அவையில வந்து நிறைவேறி அந்த மசோதா குடியரசுத் தலைவர்கிட்ட போகணும். அவர் வந்து சைன் பண்ணா அப்படின்னா சட்டமா மாறிடும். இதுதான் வந்து கான்செப்ட். பட் ஒரு மசோதா வந்து முரண்பாடா இருக்கும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் அவர்கள் கூட்டு கூட்டத்துக்கு வந்து இரு அவை உறுப்பினர்களையும் கூப்பிடுவாரு. ஸோ அதுதான் வந்து கூட்டு கூட்டம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் சொல்லிட்டேன். ஸோ இது மட்டும் புரிஞ்சா போதும். இதுக்கான ஆன்சர் எல்லாம் நீங்க ஈஸியா போட்டுருவீங்க. அடுத்து வர பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் Article-108 கூட்டு கூட்டம் எதனால கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு, யார் வந்து கூட்டத்துக்கு அழைப்பு விடுறான்னு கேட்டா குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து அழைப்பு விடுறாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. இரு அவைகளுக்கிடையே மசோதாவை நிறைவேற்றுவதில் முரண்பாடுகள் இருப்பின் அதனை சரி செய்து மசோதாவை மாற்றுவதற்காக கூட்டு கூட்டம் கூட்டப்படுகிறது.
ஓகேவா? புரிஞ்சிருச்சா? நான் சொன்ன பாயிண்ட்ஸ் தான் இருக்கா? ரெண்டா பாயிண்ட்ஸ் வாங்க. கூட்டு கூட்டத்திற்கு அழைப்பு விடுபவர் குடியரசுத் தலைவர் ஆவார். ஓகேவா? யார் அழைப்பு விடுவா? குடியரசுத் தலைவர். எக்ஸாம்பிளுக்கு இப்ப கொஸ்டின் செட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப கூட்டு கூட்டத்திற்கு அழைப்பு விடுபவர் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் கிடையாது, குடியரசுத் தலைவர் அப்படின்னு நம்மளுக்கு ஆன்சர் தெரியணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம அட்டன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஆப்ஷன்ல வந்து பிரதமர் கொடுக்குறாங்க, இல்லாட்டினா துணை பிரதமர் கொடுக்குறாங்க, குடியரசுத் தலைவர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி 4-5 ஆப்ஷன் கொடுக்குறப்போ நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ நம்ம கூட்டு கூட்டத்துக்கு அழைப்பு விடுவர் யாரு? குடியரசுத் தலைவர் அவர்கள் தான். ஓகேவா? ஸோ தேர்ட் பாயிண்ட் பாருங்க. அரசமைப்பு திருத்த மசோதா மற்றும் நிதி மசோதாவிற்கு கூட்டு கூட்டம் தேவையில்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆமா, ஏன் வந்து தேவையில்லை அப்படின்னா இதுவுமே ஒரு கொஸ்டினா கேட்கலாம். எல்லா மசோதாவுக்கும் கூட்டு கூட்டம் கூட்டுவாங்களா அப்படின்னு வச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கூட்டு வச்சிடறாங்க, அனைத்து மசோதாக்களும் குடியரசுத் தலைவர் அவர்கள் கூட்டு கூட்டம் கூட்டப்படுகிறது அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இது சரியா தவறான்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகாம சரியா போடணும். ஸோ இந்த கூட்டு கரெக்டா? ஸோ டோட்டலா ராங். ஓகேவா? ஸோ நிதி மசோதாவிற்கு திருத்த மசோதா, இந்த ரெண்டு மசோதாவுக்கும் வந்து குடியரசுத் தலைவர்கள் கூட்டு கூட்டம் கூட்ட மாட்டாங்க. ஏன் கூட்ட மாட்டாங்க அப்படின்னா நிதி மசோதாவுக்கு கண்டிப்பா குடியரசுத் தலைவர், அதாவது மாநிலங்களவை வந்து ஒப்புதல் தெரிவிக்காட்டி கூட மக்களவையில மட்டுமே அந்த மசோதா வந்து நிறைவேறினா போதும். ஓகேவா? ஸோ மாநிலங்களவையில நிறைவேறணுன்ற அவசியமே இல்லை, மக்களவையில நிறைவேறினாலே போதும். அது வந்து நேரடியாக குடியரசுத் தலைவர் போயிடும். மேக்ஸிமம் மாநிலங்களவையில 14 நாள் தான் இருக்கும். அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணலாம் கூட அது வந்து ஒப்புதலுக்கு வந்து வந்துடும் மசோதா. ஸோ அதனால கூட்டு கூட்டம் தேவைப்படாது நிதி மசோதாவுக்கு. அதே மாதிரி அரசியலமைப்பு திருத்த மசோதாவுக்கும் தேவைப்படாது. ஓகேவா? ஸோ ரெண்டு மசோதாவுக்கும் வந்து மேக்ஸிமம் கூட்டு கூட்டம் கூட்ட மாட்டார் குடியரசுத் தலைவர். ஏன் அப்படின்னா மாநிலங்களவை அவங்க விருப்பத்தின் பேர்ல அது நிராகரிச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, அது வந்து மாநிலங்களவை மக்களவை நிறைவேறினா போதும், நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு போயிடும். அவர் வந்து சைன் பண்ணி சட்டமா வந்து வந்துடும். ஓகேவா? அதனால இந்த இரண்டு மசோதாக்களும் கூட்டு கூட்டம் கூட்டப்படாது. ஓகேவா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்க்கலாம். கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் மக்களவை சபாநாயகர். இது வந்து முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? கூட்டு கூட்டத்துக்கு அழைப்பு விடுபவர் குடியரசுத் தலைவர். கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் யாரு? மக்களவை சபாநாயகர். அவர் இல்லையெனில் மக்களவை துணை சபாநாயகர் வந்து தலைமை வகிப்பார். இப்போ சபாநாயகர் இல்ல, இப்ப சார் சபாநாயகரா இருக்கா? ஓம் பிர்லா அவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க இல்லை அப்படின்னா மக்களவை இருக்கக்கூடிய துணை சபாநாயகர் தான் வந்து அங்க தலைமை வகிப்பாரு. சப்போஸ் அவரும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்ப யார் இது பண்ணுவா? ஸோ இருவரும் இல்லையெனில் மாநிலங்களவை துணைத் தலைவர் இருப்பார் இல்லையா? அதாவது மாநிலங்களவை தலைவர் கிடையாது, மாநிலங்களவையில துணைத் தலைவர் இருப்பாரு. அதாவது நிர்வாக தலைவர்னு சொல்லுவாங்க அவரை. அவர் தான் இருப்பார் மாநிலங்களவையில. ஸோ அவர் தான் வந்து ரெண்டு பேருமே இல்லைன்னா கூட்டு கூட்டத்திற்கு அவரை வந்து தலைமை தாங்க சொல்லுவாங்க. ஓகேவா? மொத்தம் 3 பேரு. ஃபர்ஸ்ட் மக்களவை சபாநாயகர், அவர் இல்லை அப்படின்னா மக்களவையோட துணை சபாநாயகர் வருவாரு. அவரும் இல்லை அப்படின்னா மாநிலங்களவையோட தலைவர் கிடையாது, மாநிலங்களவையோட துணைத் தலைவர் தான் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குவாரு. ஓகேவா? ஸோ இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பா இந்த பாயிண்ட் வந்து நீங்க தெரிஞ்சிருக்கணும், முடிஞ்சா உங்க நோட்லையும் எழுதிருக்கணும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம்.
கூட்டு கூட்டத்தில் மசோதாவின் மீது எந்த ஒரு பரிந்துரையும் மேற்கொள்ள முடியாது மற்றும் சாதாரண பெரும்பான்மை நிறைவேற்றப்பட்டாலே சட்டமாக மாறும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து 2 மாநிலங்களவை உறுப்பினர் பிளஸ் மக்களவை உறுப்பினர், 2 உறுப்பினரையும் கூப்பிட்டு மக்களவையில வந்து கூட்டு கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நிறைவேற்றப்படாத மசோதாக்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து விவாதிப்பாங்க. அதுல பெரும்பான்மை மீன்ஸ் 3ல 2 பங்கு ஓட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. 3ல 1 பங்கு ஓட்டு வாங்கினாலே போதும், அந்த மசோதா வந்து சட்டமா மாறிடும். ஓகேவா? ஸோ இதுல வந்து பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை தேவையில்ல, சாதாரண பெரும்பான்மையே போதும். சாதாரண பெரும்பான்மை மீன்ஸ் 3ல 1 பங்கு ஓட்டு வாங்கினாலே போதும், அது வந்து சட்டமா மாறிடும். ஓகேவா? ஸோ இது ஒரு முக்கியமான கீ பாயிண்ட்ஸ், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஆப்ஷன்ல வந்து கூட்டு கூட்டத்தின் போது விவாதிக்கப்படும் மசோதாக்கள் அறுதி பெரும்பான்மையின் மூலம் ஓட்டு வங்கி வாங்குச்சு அப்படின்னா அதுதான் சட்டமா மாறும்னு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ டோட்டலா இந்த சென்டென்ஸ் வந்து தப்பு. ஓகேவா? ஸோ சாதாரண பெரும்பான்மை மூலமே வந்து கூட்டு கூட்டத்து மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்படுது, அதுவுமே சட்டமா மாறுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டீப்பா நீங்க தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அதுக்காக தான் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்து வந்து சொல்றேன். கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருக்கணும். ஈஸியா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டால் தப்பு விடாம நீங்க கரெக்டாக அடிக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு லாஸ்ட் பாயிண்ட் வந்துட்டோம். இதுவரை கூட்டு கூட்டத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள். ஸோ இந்த மாதிரி கூட்டு கூட்டம் கூட்டியிருப்பாங்க இல்லையா? ஸோ மக்களவையும் சரி மாநிலங்களையும் சரி முரண்பாடு இருக்கும் பட்சத்தில் கூட்டு கூட்டம் வந்து கூட்டியிருப்பாங்க. அப்படி ஒரு 3 மசோதாக்கள் வந்து நிறைவேற்றிருக்காங்க இன்ன வரைக்கும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வரதட்சணை தடுப்பு மசோதா 1961, வங்கி பணியாளர் தேர்வாணைய மசோதா 1978, பயங்கரவாத தடுப்பு மசோதா 2002. ஓகேவா? அந்த 3 மசோதா ரொம்ப இம்பார்ட்டன்ட், இயரும் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த 3 மசோதாக்களுமே வந்து கூட்டு கூட்டத்தும், அதாவது மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்கள் சேர்ந்து தான் வந்து இந்த மசோதாக்களை வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜஸ்ட் ஒரு 7-8 மினிட்ஸ்ல பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ இதில் நான் கிட்டத்தட்ட ஒரு 5, 6, 7, 8 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். உள்ள இன்க்ளூடிங்காக நிறைய பாயிண்ட்ஸ் தான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ 108 ஆர்டிகல் கேட்டால் உங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து என்னோட சேனல் வீடியோஸ் இருக்கும். ஓகேவா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? So thank you friends, thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.